அண்மை செய்தி. சேலத்தில் ராமதாஸ் ஆதரவு MLA அருள் கார் மீது அண்மையில் தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக பாமக MLA அருளுக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, விவரம்.
வணக்கம். வாழப்பாடி பகுதியில் கட்சி நிர்வாகி இல்லத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு திரும்பும் போது அன்புமணி ஆதரவாளர்கள் தன் கார் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இணைச் செயலாளரும் சேலம் மேற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான அருள் புகார் ஒன்றை அளித்திருந்தார். இந்த நிலையில் தனக்கு ஓராண்டுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க கோரி அருள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முன்பாக இன்றைய தினம் விசாரணைக்காக வந்தது. அப்போது காவல்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் KMD Mugilan தந்தை மகன் இடையேயான பிரச்சனை காரணமாகவே இந்த மோதல் சம்பவம் நிகழ்ந்ததாக அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் இந்த சம்பவத்தில் ஒரு கார் சேதமடைந்ததோடு 8 பேர் காயமடைந்ததாக அவர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை அடுத்து MLA அருளுக்கு துப்பாக்கி ஏந்திய 2 போலீசார் பாதுகாப்புக்கு அமர்த்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முகிலன் நீதிபதி முன்பாக தெரிவித்திருக்கிறார். மேலும் எவ்வளவு காலத்திற்கு இந்த பாதுகாப்பு வழங்கப்படும் என்பது குறித்து பாதுகாப்பு குறித்த மறு ஆய்வு குழு முடிவு செய்யும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து இது தொடர்பான தகவல்களை தெரிவிக்குமாறு காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா வழக்கின் விசாரணையை நவம்பர் 20ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.